வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது முள்ளங்கியை பயன்படுத்தி எப்படி ஒரு கறி வைக்கிறது தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
பொருட்கள்: முள்ளங்கி, தேசிக்காய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, கொத்தமல்லி இலை, பச்சை மிளகாய் தூள், கடுகு, சீரகம், உப்பு, கருவேப்பிலை. முதல்ல நாங்கள் இதை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப கழுவி எடுத்த மரக்கறியை நாங்கள் சின்னதா வெட்டி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்றேன்னு. எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு இனி எப்படி அடுப்புல வச்சு சமைக்க போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். இப்போ சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம்.
இப்ப பாத்தீங்கன்னா சட்டி சூடாகிட்டது. நான் நல்லெண்ணெய் விட்டு கொள்ளுறேன். பாருங்க, நாங்கள் நல்லா வதங்கக்கூடிய அளவு ஒரு நாலஞ்சு மேசக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகிட்டது. நான் பாத்தீங்கன்னா காத்தேக்கரண்டி கடுகு போட்டுக்கொள்ள போறேன். கடுகு பொரிஞ்சு வரைக்க சீரகம், சீரகம் வந்து கொஞ்சம் கூடுதலா அரை தேக்கரண்டி அப்படி போட்டுருக்கிறேன். கடுகு சீரகம் இப்படி பொரிஞ்சு வரைக்க நான் வெட்டி வச்சிருந்த பச்சை மிளகாயையும் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக் கொள்ளுறேன். சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில வதங்க விட்டுக் கொள்ளுவேன். பாருங்க, பச்சை மிளகாயும் வெள்ளைப்பூடும் எங்களுக்கு அரைப்பதம் அப்படியே வதங்கி கொள்றது. இப்படி வதங்கி வரைக்கல நான் வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக் கொள்ளுறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவேன். இந்த எண்ணெயில நல்லா வதங்கணும். நாங்கள் எப்பவும் கறிக்கு வந்து வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் அதிக அளவு சேர்த்தோம்னா கறியும் சுவையா இருக்கும். அதோட உங்களோட உடல்ல இருக்கிற தேவையற்ற கொழுப்பு, சுகரின் அளவு, சீனியின் அளவெல்லாம் இந்த வெங்காயம் வந்து இன்சுலினை சுரக்கிற தன்மை அதிகம் இருக்கு. ஆனபடியா நாங்கள் இதையும் உணவுல அதிக அளவு சேர்த்து கொண்டு வந்தோம்னா எங்களுக்கு இப்ப சலரோகம், சீனி வருத்தம், கொலஸ்ட்ரால் அப்படி எல்லாம் இருந்தா அந்த தாக்கத்தில இருந்து குறைவா இருக்கிறதுக்கு இந்த வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் எங்களுக்கு ஒரு நோய்க்கு உதவி செய்யும். இப்ப பாத்தீங்கன்னா வெள்ளைப்பூடு வெங்காயம் வதங்கி கொண்டு வந்துட்டது. இப்படி வதங்கி வரைக்குள்ள நாங்கள் வெட்டி வச்சிருந்த முள்ளங்கி இருக்கு தானே, இந்த முள்ளங்கியை நாங்கள் சேர்த்துக் கொள்ளுவோம்.
வெங்காயம் எங்களுக்கு அரைப்பதம் வதங்கி விரைக்க பாத்தீங்கன்னா இது பச்சையாவே தான் இருக்குது. அப்படி விரைக்கல தான் நாங்கள் சேர்க்கணும். நல்லா வெங்காயம் இந்த எண்ணெயில வதங்கிட்டோம்னா நாங்கள் முள்ளங்கியும் சேர்த்து வதக்கிக்க வெங்காயம் சின்ன நல்லபடியா டப்பண்டு கருகி போயிடும். ஆனபடியா நாங்கள் வெங்காயம் கொஞ்சம் வதங்கி முடியவே நாங்கள் இதை சேர்த்துக் கொள்வோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, வெங்காயம் எல்லாம் வதங்க அரைப்பதத்திலேயே இருக்கு. இப்படி இருக்க தான் நாங்கள் முள்ளங்கியை சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த எண்ணெயில வதங்க விட்டுக் கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு முள்ளங்கியும் அரைப்பதம் அப்படி வதங்கி கொண்டு வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. நாங்கள் நல்லா அப்படி குலுக்கி அல்லது கிளறி விட்டு நாங்கள் நல்லா இதை வதங்குவோம். இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் உப்பு சேர்த்துக் கொள்ளுவோம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் பெரை தட்டி ஒரு தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்கொள்கிறேன்.
அரை தட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி உப்பு சேர்த்துக் கொள்வோம்.
உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம்.
உப்பு சேர்த்து கிளறி விட்டோம்னா உங்களுக்கு இது வந்து குயிக்கா அவிஞ்சிடும். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவேன். இப்ப நாங்கள் இதுக்குள்ள கருவேப்பிலையை சேர்த்துக் கொள்ளுவேன். சேர்த்து கலந்து விட்டுக் கொள்ளுவேன். பாருங்க, இதுக்கு பெருசா நாங்கள் தண்ணி விட தேவையில்லை. பாருங்க, இதுல தண்ணி தானாவே வந்து கொண்டிருக்குது. இப்படி வதங்கி வரைக்க நான் கறித்தூள் சேர்த்துக் கொள்ள போறேன். பாத்தீங்கன்னா நான் குவிவா ஒரு தேக்கரண்டி அப்படி கறித்தூள் போட்டுக்கொள்ளுவேன். போட்டு கலந்து விட்டுக் கொள்ளுவேன். பாருங்க, நாங்கள் நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்படி தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நாங்கள் அடுப்பை வந்து கொஞ்சம் லோவில் வச்சுக்கொள்ளணும். ஹை ஹீட்ல வச்ச மாதிரி இருந்தா இந்த தூள் வந்து கருகிடும். ஆனபடியா நாங்கள் லோ ஹீட்ல வச்சுக்கொள்வோம். கிளறி விட்டு பாத்தீங்கன்னா தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டோம். நாங்கள் இப்படி கிளறி விட்டுட்டு நாங்கள் இதை மூடி விடுவோம். இந்த முள்ளங்கியிலிருந்தே தண்ணி விட்டு எங்களுக்கு இந்த முள்ளங்கி வந்து அவிஞ்சிடும். ஆனபடியா நாங்கள் மூடி விடுவோம். அதோட அடுப்பையும் நல்லா லோ ஹீட்ல வச்சுக்கொள்வோம்.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முள்ளங்கி கறி ரெடி ஆகிட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. அதில் தண்ணி எல்லாம் விட்டு எங்களுக்கு நல்லா ரெடியாக வந்துட்டுது. இனி நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கொள்ளுவோம்.
முள்ளங்கிய சாப்பாட்டுல சேர்க்கிறதால ஏற்படுற நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முள்ளங்கியில கால்சியம், விட்டமின் சி அதிக அளவு இருக்கிறபடியா எலும்பு பல் வளர்ச்சிக்கு உதவியா இருக்கும். இருமல், தும்மல், மூக்கடைப்பு இருக்கிறவரெல்லாம் இதை சாப்பிட்டு கொண்டு வந்தா நாளடைவுல இல்லாம போகும். முள்ளங்கி வந்து ஒரு மூலிகை தாவரம் ஆனபடியா இப்படியான நோய்கள் எல்லாம் இல்லாம போகும். ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையின் அளவை குறைக்கிறதுக்கும் இந்த முள்ளங்கியை பயன்படுத்தி கொள்ளலாம். செரிமான ஆற்றலை தூண்டி பசிக்கிற தன்மையையும் இதை அதிகரிக்க செய்யும். இதை ரத்த அழுத்தம் இருப்பவர்களும் இதை சாப்பிட்டு கொண்டு வந்தால் நாளடைவுல ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுல இருக்கும். குறைந்த கலோரி கொண்ட ஒரு மரக்கறி தான் முள்ளங்கி. இதை சாப்பாட்டுல சேர்த்து கொண்டு வந்தா எங்களோட உடல் எடை குறையும். எங்களோட இந்த முள்ளங்கியை சாப்பாட்டுல சேர்த்து கொண்டு வந்தா எங்களோட உடல்ல இருக்கிற நோய் தாக்கங்கள்ல இருந்து குறைவா இருக்கிறதுக்கு மிகவும் உதவியா இருக்கும்.
இப்ப நாங்கள் இதை நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் சமைச்செடுத்த சாப்பாடு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா முள்ளங்கி கறி இருக்குது. நாங்கள் எப்பவும் சோறை விட கறியை கூட சாப்பிட்டா எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லா இருக்கும். கத்தரிக்காயும் முருக்கங்காயும் பால் கறி, பீட்ரூட் சம்பல், என்னோட கீரை பால் கறி, அப்பளம், மிளகாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.